வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் முருகன் உங்களுக்கு வணக்கம் சொல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். யாழ்ப்பாணத்திலே மழைகள் கூட பெய்து கொண்டிருக்குது. வடமாகாணத்தில் இருநூறு மில்லிமீட்டர் மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் எங்கே போய் நிற்க போகுது, மாறி வனதானே துவங்கிட்டது பார்ப்போம். நாங்கள் அதுக்கு அதோடன் நாங்கள் அந்த வெளிநாட்டு செய்திகளுடன் இணையலாம் நினைக்கிறேன். வலம்புரியில் வந்த வெளிநாட்டு செய்திகளை எல்லாம் பார்க்கலாம். நாங்கள் ஒரு வாரத்தில் முடிய வேண்டிய போர் நாலு வருடமாக தொடர்கிறது. புடினை கடுமையாக சாடிய ரம். இப்போ ரம்முக்கு புடின்லாம் இப்போ பிரச்சனை இருக்குது. ஏனெண்டா விருது வாங்கணும் விருது வாங்கணும்னு சொல்லி ஒரு மாதிரி காசாவை ஒரு மாதிரி நிப்பாட்டி ஸ்டேலியை நிப்பாட்டி கிப்பாட்டி கதைச்சி கதைச்சி ஒரு மாதிரி ஒப்பந்தத்தில் கச்சாத்தையும் விட்டு ஆக்களை நிப்பாட்டியாச்சு, போரில் இருந்து நிப்பாட்டியாச்சு. மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். பல மா உயிர்களையும் காப்பாற்றப்பட்டிருக்கு. சரி, அறுபது அறுபத்தையாயிரம் உயிர்களுக்கு மேலே போட்டுதும் இருந்தாலும் அவர்களுக்கு போட்டாச்சு. இப்போ ரஷ்யா ரஷ்யாவையும் இவர்களையும் தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. புடினையும் பார்க்க வேண்டிய ஒரு கட்டம் ஏற்பட்டிருக்கிறது இவருக்கு. உக்ரைனையும் ரஷ்யாவையும் தான். இப்போ உக்ரைன் உடனான போரை புடினையும் தொடர்கிறார் என்று தெரியவில்லை என்று சொல்கிறார் ரம். ஒரு வாரத்தில் வெல்லக்கூடிய போர் நாலு வருடமாக தொடர்கிறது என ரஷ்ய ஜனாதிபதி புடினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக சாடியிருக்கிறார். கடுமையாக சாடியிருக்கிறார். என்ன பிரச்சனை? ஒரு அங்கே முடியும் ரியல் முடிக்கணும், முடிச்சு போட்டு நிப்பாட்டும் கொண்டு அமெரிக்க வெள்ளை மாளிகையில் தான் சும்மா இல்லை, வெள்ளை மாளிகையில் அர்ஜென்டினா ஜனாதிபதி ஜேவியர் மிலேயினுடனான சந்திப்புக்கு பிறகு ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இப்படித்தான் என்னென்னா, இப்படி புடினுக்கும் எனக்கும் இடையே நல்ல உறவு இருந்ததால் நான் மிகவும் ஏமாற்றம் அடைந்துள்ளேன். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த நாடி நான் ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன். அவர் ஏன் இந்த போரை தொடர்கிறார் என்று எனக்கு தெரியலை. I don't know that about என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த போர் அவருக்கு மிகவும் மோசமாக இருந்தது. அவர் நான்கு வருடங்களாக ஒரு போரில் ஈடுபடுகிறார். என்ன செய்கிறார்? நாலு வருஷமாக என்ன செய்கிறார்? அதை ஒரு வாரத்தில் வென்றிருக்க வேணும். அவர் ஏராளமான வீரர்களை எல்லாம் இழந்திருக்கலாம். அதேகமாக இது ஒரு பயங்கரமான போர், இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நடக்கிற போர், மிகப்பெரிய இறப்பு இது என்று எல்லாம் சும்மா கதைச்சு கதைச்சு ஏதோ சமாளித்து ஏதோ நிப்பாட்டுறதுக்கான வழியை தான் பார்த்துட்டு இருக்கிறவர்களோடக்கு. பார்ப்போம், புடினும் இறங்குற ஆள் மாதிரி தெரியல. பார்ப்போம் என்ன செய்கிறான்னு. அடுத்த ஒன்று சொல்லிக்கிறேன். இது பாருங்க, எங்கண்ட நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள். இத்தாலி பிரதமர் குறித்து ரம். ரம்முக்கும் இந்த அப்படித்தானே, ரம் இப்பவும் குறும்பு பையன் மாதிரி ஆள் வயது போனாலும் எந்த நேரத்திலையும் என்ன கதைக்கிறது ஆள் கதைச்சி போட்டு போவோம். அந்தளவு பிரச்சனை. இவர் இவர் என்ன செய்திருக்கிறாண்டா சர்ச்சை இந்த பேச்சு பெரிய இணையதளம் எல்லாம் பெரிய வைரல் ஆகி போய் கொண்டிருக்குது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்றால் இத்தாலியின் பிரதமர் ஜோர்ஜியா மெலோனியை பார்த்து பேசிய வார்த்தைகள் தான் இப்போ பெரிய இடு இடுபட்டு இடுபட்டு கொண்டு இருக்குது என்று சொன்னால், எகிப்தில் நடந்த சர்வதேச மாநாட்டில் சலசலப்பு ஏற்படுத்தியிருக்காங்க கதைச்சது. ஏன்னு சொன்னால், காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தான கையெழுத்தான ஒட்டி எகிப்தின் சர்மா அல் ஷேக் நகரில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அமைதி உச்சி மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அது எங்களுக்கு தெரியும், முதலில் அறிஞ்சினாங்கள். அந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். ஒன்று இல்லை, பல்வேறுபட்ட நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாநாட்டில். அப்போ இந்த பங்கேற்ற இத்தாலி பிரதமர் மெலோனியிடம் மனம் திறந்து பேசினார் ட்ரம்ப். அவருக்கு கொஞ்சம் அழகான ஆக்களை கண்டால் கொஞ்சம் ஒரு ஒரு கிளுகிளுப்பு போலாம் கிடக்கு. அவர் போய் வடிவாக பேசியிருக்கிறார். நீங்கள் அழகாக உள்ளீர்கள் என்று சொன்னால் கோபப்பட மாட்டீர்கள் தானே, அழகாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் கோபப்பட மாட்டீர்கள் தானே என்று கேட்டுட்டு சொல்லுங்க. உண்மையில் நீங்கள் ஒரு அழகான பெண்ணப்பா, ஆ வெரி பியூட்டிஃபுல் கேர்ள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பியூட்டிஃபுல்லாக இருக்கிறீர்கள் என்று தெரிவித்தார். மேலும் இதை தொடர்ந்து ட்ரம்ப் கிண்டலாக இதே வார்த்தையினால் அமெரிக்காவில் சொல்லியிருந்தால் சரி போச்சு, என்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சிருக்கும் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். சொல்லி போட்டு ட்ரம்பின் இந்த பேச்சு அரசியல் அரங்கில் ஒரு தலைவரை அவரது பணியின் அடிப்படையில் அல்லாமல் தோற்றத்தின் அடிப்படையில் மதிப்பிடுவதாக கூறி இப்போ சமூக ஊடகங்கள் எல்லாம் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கு. அது அவருக்கு எல்லாம் சுசுப்பி, நீ சொல்கிறத சொல்லு, நான் இந்த மனசில் உள்ளதை நான் சொல்லிட்டேன் அப்பா அண்டி போட்டு இப்போ ரம் அவர்கள் இருப்பார். அப்படித்தான் இப்படி போய் கொண்டிருக்கு ரம்மினுடைய கதை. மற்றது இந்த புகைப்பழக்கத்தை நிறுத்துங்கள் என்று சொல்லி மெலோனிக்கு துருக்கி ஜனாதிபதி அட்வைஸ் சொல்லியிருக்கிறாராம். காசாவில் போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தில் இப்போ கையெழுத்தில் வந்தது தானே, இப்போ கூடிய வேளை இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியா மெலோனியின் புகைப்பிடிக்கும் பழக்கம் தொடர்பாக துருக்கி ஜனாதிபதி ரிஷப் ரிஷப் தைப் எர்டோகன் கிண்டலாக பேசியது அனைவரும் கவனத்தை திசை திருப்பியிருக்கு. மாநாட்டில் மெலோனியிடம் பேசிய எர்டோகன், நீங்கள் விமானத்திலிருந்து இறங்கிய போதே பார்த்தேன், நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள், நல்லா தான் இருக்கிறீர்கள், வடிவாக தான் இருக்கிறீர்கள். நான் நாங்கள் விமானத்தில் இறங்கிய பார்த்தேன், ஆனால் உங்களோட கையில் தான் சிகரெட் இருந்தது. இந்த பழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். நிறுத்தினா இன்னும் நல்லா இருக்கும், உங்களை ரசிக்கக்கூடிய இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஏடோகானின் பேச்சை கேட்டு அருகில் இருந்த பிரான்ஸ் ஜனாதிபதி ஜனாதிபதி இமானுவேல் சொல்லியிருக்கிறார். மேக்ரோன் சிரித்து கொண்டே சொன்னாராம் குறுக்கிட்டு, அது சாத்தியம் இல்லை, அதெல்லாம் சாத்தியம், அது சா குறுக்கிட்டு அது சா அசாத்தியம், அதெல்லாம் அசாத்தியம், அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அதெல்லாம் அசாத்தியம் என்று சொல்லி போட்டு நகைச்சுவையாக கருத்து தெரிவிச்சாராம். இதற்கு மெலோனியும் அதே போல் வேடிக்கையாக அவரும் ஒரு பதிலளிச்சிருக்கிறார். எனக்கு தெரியும், ஆனால் நான் புகைப்பழக்கத்தை பிடிப்பதை நிறுத்தினா எனக்கு எரிச்சல் கொஞ்சம் கூட வரும், யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது, பேசி விட்டுருவேன் என்று சொல்லியிருக்கிறார், சிரிச்சு ஒன்று சொல்லியிருக்கிறார். அப்போ எனக்கு ஒரு அடிதானே இது கதைச்சியான உதுவலை நான் காய்ச்சி நான் கதைக்க வேண்டி வந்துடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால இந்த துருக்கி நாங்கள் என்னென்னா அந்த துருக்கிய புகைப்பழக்கம் இல்லாத ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு தனது நோக்கத்தை ஏடோகான் அடிக்கடி கூறி வருகிறார். மறுபுறம் வெளிநாட்டு தலைவருடன் நல்லுறவை வளர்த்து கொள்ள தனது புகைப்பழக்கம் உதவியதாக மெலோனி முன்பு ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உண்மையிலே அது புகைப்பழக்கம் இல்லாத ஒரு நாடாக கொண்டாடுறதுக்கு அவர் கஷ்டப்படுறது நல்லாக நல்லதாக அமைய வேண்டும். அந்த புகைப்பழக்கம் இல்லாத ஒரு நாடாக அது மலர வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு, மற்றது இளைஞர்கள் போராட்டங்களால் மடகஸ்காரில் கவிழ்ந்தது ஆட்சி. இப்போ எல்லாம் எங்கண்ட அரகலையிலேருந்து எல்லாம் இப்போ இப்போ எல்லாம் இப்படித்தான் போகுது. நாட்டை விட்டு ஜனாதிபதி ரஜோலினா ஓட்டமாம். ஆ மடகஸ்காரில் ஜென் ஷெட் எனப்படும் இளம் தலைமுறையினர் நடத்திய போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் அதை கட்டுப்படுத்த இராணுவம் மறுத்ததால் அந்நாட்டு ஜனாதிபதி ரனோலினா தப் ரஜோலினா தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. ரைட், அதான் ஆட்சிகள் எல்லாம் இப்படித்தான் நடைபெறுகிறது. கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான மடகஸ்கார் ஆப்பிரிக்க கண்ட கண்டத்தின் தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள தீவு நாடாகும். இது உலகின் நான்காவது பெரிய தீவாகும். உலகின் நான்காவது பெரிய தீவு. இங்கு பல வாரங்களாக இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இலங்கை, பங்களாதேஷ், நேபாளம் போன்ற நாடுகளில் உள்நாட்டில் நிலவும் பல்வேறு அவலங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசுக்கு எதிராக இளைஞர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்களாம். இதனால் ஈர்க்கப்பட்ட மடகஸ்கார் இளைஞர்களும் தங்கள் நாட்டில் உள்ள அவல நிலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். வறுமை, வாழ்வாதாரம், குடிநீர் மற்றும் மின்சார பற்றாக்குறை, ஊழல், மோசமான நிர்வாகம் மற்றும் அடிப்படை பொது சேவைகளின் நீண்டகால தோல்வி ஆகியவற்றுக்கு எதிராகவும் அந்நாட்டு ஜனாதிபதி பதவி விலக கோரிய இளைஞர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். மேற்கொண்டு வந்து கடந்த செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தொடங்கிய இப்போராட்டம் தற்போது முழுமையான எழுச்சியாக மாறியிருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இளைஞர்களுடன் அந்நாட்டில் சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த உயரடுக்கு இராணுவ பிரிவான சிஏபிஎஸ்ஏடியும் தங்களது ஆதரவை வெளிப்படையாக அறிவித்தது. போராட்டக்காரருடன் இராணுவம் இணைந்து கொண்டதை அடுத்து ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா சட்டவிரோதமாக தன் ஆட்சியை கவிக்க சதி நடப்பதாக கூறி நாட்டை விட்டு அவர் வெளியேறிவிட்டார், தப்பியோடிவிட்டார். அப்போ என்ன இப்போ என்ன சரிதான் வேந்தன். ஆனால் அவர் தன் பதவியை ராஜினாமா செய்வது குறித்து எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. உண்மையிலே எங்கள்ட அரகல போராட்டம் மாதிரி தான் போராட்டத்தில் போய் எங்களுடைய ஜனாதிபதி போய் அவர் ஒன்றும் பதவியை விலகிறதுக்கான கடிதத்தையும் ஒன்றும் கொடுக்காம போகணும்னு சொல்லி இப்போ எனக்கு அப்படியே கொஞ்ச நாள் சென்ற பிறகு தான் அதுக்கான விவரங்கள் எல்லாம் நடைபெற்றது. அது மாதிரி தான் இதுலேயும் நடந்திருக்கு. பார்ப்போம் எந்த அளவில் போகுதுண்டு. இப்படித்தான் எல்லா இடமும். உண்மையிலே அராஜகங்கள் கொடுக்கின்ற போது மக்கள் கொதிப்படுவார்கள். இளைஞர்கள் கொதிப்பெழுந்து எழும்பினார்கள்னா கஷ்டம் அவர்களை அடக்குவது. கவனமாக இருக்கணும். ஆட்சியாளர்கள் ஆட்சிகளை கவனமாக நடத்த வேண்டும், நேர்மையாக நடத்த வேண்டும். அதுதான் உண்மை. அடுத்தது பேருந்து தீப்பிடித்ததில் இருபது பேர் உயிரிழப்பு, ராஜஸ்தானில் சோகம். ராஜஸ்தானில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஜெய்சால்மரில் இருந்து ஜோத்பூருக்கு சென்ற தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்தெரிந்தது. விபத்துக்குள்ளானது. இருபது பேருக்கு மேலே மரணமாயிருக்கிறார்கள். உடல் கருகி உயிரிழந்தவுடன் பதினாறு பேர் படுகாயமடைந்து ராஜஸ்தான் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி செய்திருக்கிறார்கள். ஐம்பத்தேழு பயணிகளுடன் வந்த பேருந்து ஜெய்சால்மரில் இருந்து பிற்பகல் மூன்று மணி அளவில் புறப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்பாடா கடவுளே, இருபது பேர் உயிரிழப்பு, ஐம்பத்தேழு பேரில் மிச்ச பேர் காயமடைந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் போல் தெரிகிறது. சரி, பார்ப்போம். அடுத்தது நான் செய்திகளை சும்மா சுருக்கமாக பார்த்தா, பங்களாதேஷ் ஆடையம் ஒன்றிலும் பாரிய தீ விபத்து, பதினாறு பேர் உயிரிழப்பு. அங்கங்கு உயிரிழப்புகள், விபத்துக்கள், சண்டைகள் இதுவெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலகமெல்லாம் ஒரு என்னென்று போய்கொண்டிருக்கின்றது தெரியவில்லை. இதையெல்லாம் இறைவன் பார்த்து கொண்டு, இறைவன் படைத்தவன் எல்லாத்தையும் அழித்து முடித்து விட்டு ஓய்வெடுக்க போகிறார் போலோட அந்த அளவுக்கு எங்களுடைய உலக நிலவரம் போய்கொண்டிருக்கு. எந்த அளவில் போகும் என்று தெரியவில்லை. நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வெளிநாட்டு செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.